அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது காசநோய். காசநோய் என்பது பொதுவாக டிபி என்பது நுரையீரலில் வரக்கூடியதுன்னு பார்த்துருக்கோம். ஆனால் நிணநீர் சுரப்பிகளில் காசநோய் இது நிறைய பேருக்கு வருது. நான் இது வரைக்கும் ஒரு 5 பேருக்கு பார்த்துட்டேன். கழுத்து பக்கத்தில் நிணநீர் நோட்ஸ் அந்த முடிச்சுகளில் ரெண்டு பக்கமும் வருது. அதற்காக லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவு செய்து அந்த கட்டிகளை அகற்றுகிறார்கள். இல்லைன்னா நிறைய டேப்லெட்ஸ், ஹெவி வெயிட் டேப்லெட்ஸ் சாப்பிட்றாங்க. வந்துட்ட பிறகு ஏதோ ஒரு தீர்வு தேடி தான் ஆகணும். முதல்ல ஆரம்பத்திலேயே இதை போக்குவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கணும். அதற்கு இந்த அக்குபஞ்சர் புள்ளிகளை பயன்படுத்துங்க. உடல் ஒரு அற்புதமான அமைப்பு, எல்லா சிஸ்டமும் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சுற்றிகிட்டு இருக்கு. கோள்கள், நட்சத்திரம் எல்லாம் சுற்றிகிட்டு இருக்குது. அணுக்கள் எல்லாம் சுற்றிகிட்டு இருக்குது. அணுக்களாலான செல்களாலான உடல். அணுக்கள் தான் செல்களாக மாறி இருக்குது. அந்த செல்கள் தான் உறுப்புகளாக மாறிச்சு, அதுக்கப்புறம் உடலாக மாறி இருக்குது. அதனால் எல்லா இந்த புள்ளிகளும் சுத்தனாக வேலை செய்யும். இது சுத்தனாக வேலை செய்யுமா? செய்யும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்களேன். இவ்வளோ செலவில்லை, கழுத்து பக்கத்தில் இருக்கிறாங்களேன்னு பயம் இல்லை, கஷ்டப்பட வேணாம். இந்த புள்ளிகளை பயன்படுத்துங்க. லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கை, உள்ளங்கையில் ரைட் ஹேண்ட் இப்படி தம்பு மேலே இருக்கிற மாதிரி வைக்கணும். இதுதான் கைலாஷ் முத்திரை. உடல் உள்ள இறந்து போன செல்கள், அழுக்கு எல்லாத்தையும் வெளியே தள்ளிடும்.